FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பத்திரிகையாளர் திரு ஹரீஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஹரீஷ்.
வணக்கம்.
ஸோ ஹரீஷ், தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 6 டேஸ் இருக்கு. இந்த ஸ்பிக் மீடியா நீங்களும் இப்போது எக்ஸிட் போல் ஏதாவது பண்ணியிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் அஃபிஷியல் நம்பர்ஸ் நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ எப்படி தெரியுது ட்ரெண்டு இன் கீ கான்ஸ்டிடுவன்சிஸ்?
ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இன்னுமே அது டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு தான் சொல்லுவேன். டிஎம்கே அவங்களுடைய ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க, கிரவுண்ட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூரில். ஸோ அண்ணாமலைக்கான வாய்ப்புகள் இன்னும் மங்கி இருக்குது அப்படிங்கிறதான் என்னால் சொல்ல முடியும்.
இதில் என்னென்னா ஒரு அலிகேஷன் வந்துச்சு, ஏடிஎம்கே காரங்களாம் மத்தியானமே கிளம்பிட்டாங்க, அவங்க யாருமே தேர் கிவன் அப் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இவங்க ஒரு மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ ஏடிஎம்கே தரப்புல கேம்பெயின் எப்படி போச்சு?
ஏடிஎம்கே பொறுத்தவரை அவங்க நல்லா என்ன சொல்கிறது, கேம்பெயின் நல்லா பண்ணியிருக்காங்க. கேம்பெயின் பொறுத்தவரை அதில் வந்து பெரிய இது இல்லை, சரிவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. சில இடங்கள்ல சில பகுதிகளில் வந்துட்டு அப்படிதான் இருந்ததா தகவல். ஆனால் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் தொடர்ச்சியாக அதை கண்காணிச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க தரப்புல இருந்து. தொடர்ந்து நாங்கள் வந்து கண்காணிச்சிருக்கோம், எஸ்பி வேலுமணி அவர்கள் கண்காணிச்சிருக்காரு. ஸோ அதனால பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது அவங்களுடைய கேம்ப்ல இருந்து கிடைக்கிற தகவல்.
ஓகே, இதில் வந்து இந்த சூலூர் பல்லடத்துலலாம் பிஜேபிக்கு ஏடிஎம்கே ஓட் டிரான்ஸ்ஃபரே இருக்கு, பிஜேபி பக்கம் போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க ஒரு கிளைம், அது எப்படி?
சூலூர் பல்லடம் வந்துட்டு ஜிஎஸ்டி பாதிப்புனால, ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்ட தொழில் நிறுவனங்கள் இருக்கிற ஏரியா, அந்த ஏரியா ஃபுல்லாக அங்கே வந்து பிஜேபிக்கு சாதகமான சூழல்ங்கிறது எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அதிமுக திமுகவுக்கு நடுவில் ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும், பாஜகவுக்கு வாய்ப்பு இல்லை, அது 100% கன்ஃபார்மாக சொல்லுவான்.
ம் ம் ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா ராமநாதபுரம் தொகுதி. ஏன்னா நான் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்க மத்தியானம் எனக்கு ஒரு ஓபிஎஸ் எக்ஸிட் போல் ஒரு டேட்டா வருது, 6ல 4 செக்மெண்ட்ல ஓபிஎஸ் லீடிங் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ எப்படி ராமநாதபுரத்தில் எப்படி பாக்குறீங்க?
ராமநாதபுரம் டிஎம்கே அண்ட் பிஜேபி, அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு நடுவில் கடுமையான போட்டி இருந்தது.
ம்
டிஎம்கே ஒரு இடத்துல லீடிங்ல இருக்காங்க, ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு
நான் நினைக்கிறேன் ராமநாதபுரம் அப்புறம் திருச்சுழி இந்த 2 செக்மெண்ட் டிஎம்கே லீடிங்கு, மற்ற 4 செக்மெண்ட் எவ்வளோ?
இல்லை மொத்தமாகவே வந்துட்டு 3 to 4% லீடிங்கில் தான் இருந்தாங்க டிஎம்கே. பட் இப்போ நம்ம எக்ஸிட் போல ரிலீஸ் பண்ண முடியாது, எதுவும் இப்போ ரிலீஸ் பண்ண முடியாது. பட் ஸ்டில் டிஎம்கே லீடிங்கில் தான் இருக்கிற மாதிரி, அதாவது ஐயூஎம்எல் லீடிங்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
தேனி எப்படி போச்சு பார்க்குறீங்க? தேனி இன்ஃபேக்ட் எனக்கு கிடைச்ச தகவல் அவர் முந்தின நாளே பெருசாக ஒர்க் ஸ்டாப் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி வருது.
தேனி வந்து டிஎம்கேக்கு நல்ல ஒரு கெயின் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வந்து பிரச்சார நேரத்தில் அவர் வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் கடும் எதிர்ப்பை சந்திச்சாரு. ஆனால் போக போக அந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
திரு டிடிவி தினகரன் அவர்கள் பிரச்சாரத்தை முழுமையாக முடிக்கலை அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதிமுக அங்கே வந்து பெரிய பெரிய அளவில் களத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும்.
ஓகே, இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெல்ட் எப்படின்னா அந்த தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி இந்த பெல்ட். Because இதில் ஹை போலிங் கடந்த முறை மாதிரி இந்த முறை தர்மபுரியில் 80% போலிங் மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பெல்ட்ல எப்படி இருக்குன்னு எனக்கு நான் விசாரிச்சே கள்ளக்குறிச்சி சேலத்துலாம் கொஞ்சம் கடுமையான போட்டி திமுக அதிமுக. தர்மபுரியில வந்து எப்படி போகணுன்னே தெரியாதுன்ற மாதிரி இருக்கு.
தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி வந்துட்டு யூஸ்வலாக போல் ஆகிறது தான். அது அதிக அளவில் போலிங் விழுறது, குறிப்பாக அங்கே இருக்க கிராம பகுதிகளில் அதிக அளவில் போல் ஆகும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். 2019 தேர்தலையும் அதான் நடந்தது, அதற்கு முந்தைய தேர்தலையும் அப்படிதான் இருந்தது சுச்சுவேஷன்ஸ். ஸோ அது வந்து வெற்றி தோல்வியை பாதிக்கும், யாருடைய வெற்றி தோல்வியை பாதிக்கும் அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியாத விஷயமா இருக்கு. ஆனாலும் சேலம் அதே மாதிரி வந்து கள்ளக்குறிச்சி வந்து திமுக அதிமுக இடையிலான கடும் போட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. தருமபுரியை பொறுத்தவரை ஒரு 3-way fight. Anbumani அவருடைய ஆமா இன்னுமே ஃபைட்ல தான் இருக்காங்க.
ADMK still ஃபைட்ல இருக்காங்க தர்மபுரியில்.
ஏடிஎம்கே ஒரு 3-way ஃபைட்ல தான் இருக்கு. அது இன்னும் வந்து தெளிவான முடிவுகள் கிடைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் அங்க தருமபுரி இருக்கு.
ஓகே, இதில் என்னன்னா எனக்கு ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம்னா லாஸ்ட் டைம் தருமபுரி எலெக்ஷன்ல வந்து அந்த அலையன்ஸ் இருந்தாலும் அன்புமணி வந்து ஜெயிச்சிருக்கூடாதுன்றதுக்காக ஒரு தலித் கன்சாலிடேஷன் மாதிரி டிஎம்கே காட்சி ரொம்ப ஒரு ஃபியர் ஃபேக்டர்லேயே வந்து ஓட்டு போட்டாங்க. இந்த வாட்டி வந்து 3 பேர் தனித்தனியாக நிற்கும்போது அந்த ஃபியர் இருந்திருக்காது. பட் இருந்தும் இவ்வளோ அதிகமாக போல இருக்கு, சர்ப்ரைசிங்காக இருக்கு.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பாமகனுடைய வாக்குகள் அவங்களுக்கு முழுமையா போய் சேரல.
ம்
அது வந்து கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. எல்லா தொகுதியிலும் அவங்க கண்டெஸ்ட் பண்ண எல்லா தொகுதிகளிலும் அப்படிதான் வந்து சுச்சுவேஷன்ஸ் இருக்கு.
ம்
பாமகனுடைய வாக்குகள் முழுமையா போய் சேரல. அதே நேரம் திமுகவுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் முழுமையா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம்
பாமகனுடைய வாக்குகள் எல்லாத்தையுமே வந்து அதிமுக சரிபாதியா வந்து பிளவுபடுத்திருக்கிறத பார்க்க முடியுது களத்துல.
ம் ம்
திமுகவுக்கு வேண்டிய வாக்குகள் அப்படியே விழுந்திருக்கு. ஸோ அதனாலதான் அந்த 3-way fight அந்த தர்மபுரியில் அப்படியே இருந்துட்டு இருக்கு.
அதில் அன்புமணி டாக்டர்ஸ் பிரச்சாரத்துக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தா சொல்றாங்க.
அன்புமணி அவர்கள் தரப்புல இருந்து அந்த பிரச்சாரங்களுக்கெல்லாம் வரவேற்பு இருந்தாலும் கூட பெரிய அளவுல ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு 5 to 10% குறைவாக தான் இருக்கு.
ஓகே. தென் நம்ம தலைநகர் வரும்போது அஃப்கோர்ஸ் இந்த வாட்டி போலிங் கம்மி. அதுக்கு ஒரு பட் இது யூஸ்வலாக விட எனக்கு இந்த வாட்டி கம்மி.
யூஸ்வலாக போலிங் கம்மியாக தான் இருக்கும்.
அதுக்கு வந்து ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பெரிய பிரதான கட்சிகளும் இது ஷூர் that இந்த வாட்டி பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு, ஸோ பணம் எதுவும் யாருக்கும் வரல, அதனாலேயே போலிங் கம்மியாச்சுன்ற மாதிரி தான் பல தகவல். ஸோ இதில் சென்னையில் பெருசாக பேசப்பட்டதுன்னா பாஜகவோட கேம்பெயின் பெருசாக இருக்கும். பாஜக அங்கே சென்னையில் ஒரு பெரிய ஒரு சர்ஜ் இருக்கும். இன்ஃபேக்ட் நடுவில் வந்து அந்த போல் பர்சன்டேஜ் தப்பாக வெளியிடும்போது எல்லாம் பாஜக பெரிய ஜம்ப் இருக்குன்ற மாதிரி. பட் ஆனால் இப்போ சென்னையில் அதிமுக 3 தொகுதிகளுமே அந்த இரண்டாவது இடத்தை பிடிச்சிருன்னு நினைக்கிறீங்களா?
சென்னையில் 3 தொகுதியுமே வந்துட்டு டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே தான் ஃபைட். பிஜேபி வந்து எங்கேயும் கண்டஸ்ட்ல இல்லை அப்படிங்கிறது தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும்.
ம்
தமிழிசை அவர்கள் ஒரு 15% 16% வாங்குவாங்க. அந்த ஒரு ஓட் ஷேர் வேணா கிடைக்கும். மற்ற எங்கேயுமே வந்துட்டு 5-6% கூட பாஜக தாண்டாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
இல்லை, வினோஜ் பி செல்வம் மேல பல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இன்ஃபேக்ட் அவருக்கு அந்த தொகுதி வந்து அமித்ஷாவே கேஸ் பேசி வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற.
எதிர்பார்ப்புகள் இருக்கு, தலைவர்கள் பேசியிருக்காங்க, பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ரோட் ஷோ பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி பாஜக இன்னும் அங்கே வளரல. பாஜக மீதான நம்பிக்கை அங்கே வரல. குறிப்பா மீனவர்கள் கிட்ட பாஜக மீதான நம்பிக்கை இன்னும் வரல. சென்னை 3 தொகுதிகளிலும் இருக்கிற மீனவர்கள் இருக்கட்டும், அதே மாதிரி அங்க இருக்கிற வன்னியர் சமூக மக்களாக இருக்கட்டும், பறையர் சமூக மக்களாக இருக்கட்டும், அவங்க கிட்ட இன்னும் பாஜக மீதான நம்பிக்கை இன்னும் வளரல. அந்த வளர்ச்சியை ஏற்படுத்தாத வரை பாஜக வளராது.
ஓகே, இதில் வேலூர் எப்படி போச்சுன்னு நினைக்கிறீங்க?
வேலூர் தொகுதி திமுகவுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஏசிஎஸ் இப்போ நேற்று முன்தினம் நினைக்கிறேன் மறு வாக்குப்பதிவு நடத்தணும் 8 இடங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது டிஎம்கேக்கு ஃபேவராக தான் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு.
ஓகே, ஃபைனலாக இந்த எலெக்ஷனில் வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பேசணும். நாம் தமிழரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் தெற்குல நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தென்காசி ஆகட்டும், திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகட்டும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நாடார் சமூக, கிறிஸ்டியன் நாடார் சமூக வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடந்த தேர்தலை விட ஒரு 2 அல்லது 3% கூடுதலாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஐ மீன் சட்டமன்றத்தை விட
ஆமாம், சட்டமன்றத்தை விட 2-3% கூடுதலாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மீன்ஸ் இப்போ டெக்னிக்கலி மூன்றாவது இடம் வந்து நாம் தமிழர் போன வாட்டி அது அந்த மூன்றாவது இடத்தை தக்க வைப்பாங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு.
Because BJP இவ்வளோ ஃபைட் கொடுத்தும்
பாஜக வந்து கூட்டணியா என்டிஏங்கிற முறையில் ஒரு 15ல இருந்து 18% வரைக்கும் வரலாம். தனியா பார்க்குறோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
மைனாரிட்டி ஓட்டு வந்து இந்த வாட்டி நாம் தமிழர் ஷிஃப்ட் ஆகும்னு பல பேர் பேசினாங்க. அது திமுக விட்டு நாம் தமிழர் போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்களே இப்ப சொல்றீங்க நாடாளுமன்றத்தில்.
அது ஆக்சுவலா வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஒரு புறம், இன்னொரு புறம் வந்துட்டு இன்னொரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் பாக்குறாங்க. கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் வந்துட்டு இன்னொரு வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. எதற்கு ஒரே கூட்டணிக்கு நம்ம போடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லையும் இருந்தாங்க. ஸோ அந்த வாக்குகள் எல்லாமே வந்துட்டு அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் பிரிஞ்சிருக்கு. நாம் தமிழருக்கு அதிகமாக விழுந்திருக்கு ஓட்டு அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது.
சரி, இது இறுதியா பாண்டிச்சேரி எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் election? Because last 2 days வந்து நமச்சிவாயம் தரப்புல போல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப அக்ரெசிவாக இருந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
நான் பாண்டிச்சேரி வந்து இப்போவும் வந்து காங்கிரஸ்க்கு ஃபேவர் தான் நான் சொல்லுவது. அங்கே இருக்கிற கள நிலவரம் வந்துட்டு பிஜேபி அண்ட் காங்கிரஸ்க்கு நடுவில் ஒரு கடுமையான போட்டி இருக்கிறதா பார்க்க முடியுது. அதிமுக 10% வாங்கினாலே அது பெரிய விஷயம் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். வேட்பாளரும் வந்துட்டு நான் போட்டியிலிருந்து விளைவிக்கிறேங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டாரு அதிமுக பொறுத்தவரை. ஸோ பாஜக காங்கிரஸ் இடையில கடும் போட்டி இருக்கு. காங்கிரஸ் ஒரு லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
பட் Despite என்ன எனக்கு ஒரு பெரிய அதிருப்தி எனக்கு அந்த கேம்பெயின் டெல்லி காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி யாராவது வந்திருக்கலாம் அப்படின்னு.
ராகுல் காந்தி வரல, ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணல.
ஸோ பெருசாக கேம்பெயின் பண்ணாத போது இந்த தமிழ்நாட்டில் அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிஃப்ளெக்ஷனில் அவங்க சேல் பண்ணிருந்தாங்க.
அங்க வந்து என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு மேல ஒரு அதிருப்தி இருக்கு மக்கள் கிட்ட. பொதுவாகவே அந்த அதிருப்தி வந்து காங்கிரஸ்க்கு ஃபேவரா தான் வரும் அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாருடைய பார்வையும் இருக்கு.
ம் ம்
வாக்குகளும் அப்படிதான் விழுந்திருக்கிறதா சொல்லப்படுது.
ம்
ஸோ அதனால அந்த அதிருப்திகள் காங்கிரஸ்க்கு ஃபேவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரி, ஓகே ஹரிஷ், தொடர்ந்து இணைஞ்சு இந்த எக்ஸிட் போல் பற்றி உங்கள் கருத்துக்கள் ஷேர் பண்ண ரொம்ப நன்றி ஹரிஷ். Thank you.
நன்றி.